ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியின் குரு சிவராஜரின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம் சனி பயிற்சி பார்த்துட்டோம் பயிற்சி ஆகிட்டார் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிலை அடைகிறார் அதாவது பயிற்சின்னு சொல்லக்கூடாது நிலைன்னு சொல்லலாம் அதுவும் கும்பத்தில் புரோட்டா நட்சத்திரத்தில் வக்ரங்களை பெற்று சதயத்துக்கு போகிறார் ஏன் இந்த வீடியோவில் நம்ம அந்த வக்கரத்துக்கு முக்கியத்துவமாக அதுவும் சனி பகவான் போடுறோம்னா சனி பகவான் வந்து ஒரு அசுப கிரகம் அந்த அசுப கிரகம் தலை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அதே போல் மந்தத்தன்மை உடைய கிரகம் அதே போல் எந்த ஒரு விஷயத்து சோம்பீர்தத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சரிங்களா முடவன் சொல்லுவோம் முதி வயதான தோற்றத்தை உடைய கிரகம் இந்த கிரகம் வந்து முற்றிலும் மனிதன் மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பிறப்புலேருந்து இறப்பு வர மூணு அடி வந்துடும் அப்போ பிறந்த பொண்ணு வராது மங்கு சினின்னு சொல்கிறோம் இளமை காலங்கள் அது முப்பது வயசுக்கு மேலே பம்பு சனி அதாவது திருமண காலங்கள் வேலைவாய்ப்பு காலங்கள் அறுபது வயசுக்கு மேலே சனி அதுதான் நம்ம வந்து மோட்ஸ் மோட்ச சனின்னு சொல்லுவோம் சரிங்களா அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது சனி பகவான் தான் அப்போ அவர் நல்லா இருந்தால் தான் நமக்கு எல்லாமே நல்லா கிடைக்கும் அப்போது இந்த யார் யார் ஜாதகத்தில் என் சனி பகவான் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா அப்போது அவர் சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் சில அனுபவத்தை கொடுப்பார் அதுலேயும் இப்போது வக்ரநிலை பெறுகிறார் அப்போது ஒரு நமக்கு சிரமத்தை கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வக்கரங்களை பெறும்பொழுது நமக்கு நன்மையை செய்வார் சரிங்களா அப்போ வக்ரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறான தன்மை எதிர்மறையாக செலவு தன்மை அப்போது நான் கஷ்டத்தை கொடுப்பேன் சிரமத்தை கொடுத்து சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம் நன்மை நன்மையை போகுது அதனால தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வக்கர பயிற்சி போடுறோம் அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வகிற ஜூலை மா ஜூன் மாதம் இருபத்தொம்பேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலங்கள் வகர்வில் இருப்பார் கும்ப அப்போது ஒவ்வொரு ராசியுமே மிகச்சிறந்த அபரிவிதமான ஒரு நன்மையை செய்யப்போகிறார் அதை நம்ம வந்து ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி புது தனுசு ராசி குறிக்கோளான ராசி எப்போவும் வந்து ஒரு குறிக்கோள் மைண்டோடு வாழக்கூடியவங்க எதையுமே வந்து ஒரு சிந்தனையோடு செய்யக்கூடியவங்க ஆழ்ந்து அறிந்து செய்யக்கூடியவர்கள் அனுபவம் பெற்றவர்கள் ஆசான்கள் இவர்கள் சரிங்களா இவர்கள் சொல்படி கேட்டால் எதுவுமே நல்லா இருக்கும் அதில் முக்கியமாக வந்து தனுசு ராசி அன்புகள் எப்போவுமே வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க சரிங்களா இந்த தனுசு ராசி அன்புகளுக்கு இப்போ சனி பகவான் மூன்றுக்கும் இரண்டுக்கும் உடையவராகி மூன்றாம் பாதத்தில் வக்கரலை பெறுகிறார் சரிங்களா அவங்க ராசிநாதன் ஆறில் இருக்கார் ஏன்னா ராசி குரு வந்து ஊரடங்கு ஆறாம் பாவத்தில் இருக்கார் அவருடைய சாரம் வாங்கி வக்ரம் பெறுகிறார் அப்போ இவளால் இருந்து வந்த பிரச்சனைகள் முயற்சியில் இருந்து வந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை நீங்கி அமைதியான சூழல் உருவாகும் இந்த காலகட்டத்தில் அதே போல் கடன் பிரச்சனை ஆனால் கடன் நோய் எதிர்ப்பு சொல்லுவோம் அப்போது இவளால் உடல் உபாதைகள் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த இடைப்பட்ட காலம் நான்கரை மாத காலங்களில் உங்கள் உடல் உபாதைகள் தீரக்கூடிய காலமாக இருக்கும் சில பேர் சொல்லி பார்க்கணும் எல்லா சமையும் ஒரு வருஷம் சாப்பிடணும் மாற்ற சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு மாதத்துக்காக திடீர்னு பார்த்தா உடல்நிலை தேடும் ஏன்னா நோய்க்காரர்கள் சனிதான் வகையில் நோய் எங்களுக்கு குணப்படுத்தித்தானே ஆகணும் அதில் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திடீர்னு வருமானம் கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸ்லேயோ உத்தியோகத்துலேயோ ப்ரமோஷனோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு க ஒரு பகுதியில் இல்லை கடனும் இல்லை ஒரு பக்கெட்டு கடன் வாங்கி ஒரு பக்கம் அடைக்கிறது இல்லை லோன் விஷயம் ஊர் வாங்கி அடைக்கிறதுமோ எதோ ஒரு வகையில் உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய பா பாக்கியம் உண்டுங்க அதே போல் உங்களுக்கு யார் யாரெல்லாம் இளைஞல் கொடுத்தாங்களோ போட்டியாக இருந்தாங்களோ அவங்களெலாம் உங்களுக்கு அடங்கி போகக்கூடிய காலமட்டமாக இது இருக்கும் ஏன்னா ஆறாம் பாவத்தில் குரு இருந்து அவர் சாரம் வந்து சனி வாங்கியிருக்கிறதால கண்டிப்பாக இருக்கும் அதே போல் மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானம் தன்னம்பிக்கை வீரியம் எப்போவுமே சனி இருக்கும்போது என்ன வந்த தன்மையாக இருக்கும் மனசில் கோ தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத திங்கிங் மைண்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சிந்தனைகள் மாறி தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் தைரியமாக மன ஒரு வைராகிய கூடத்தோட செயல்பட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க செய்து செய்திப்பிடிப்புகளை வெற்றி பெறுவீங்க அதே போல இடமாற்றங்களை கொடுப்பார் இடமாற்றம் உண்டு யாரெல்லாம் இடமாற்றம் வேணுங்களோ கண்டிப்பாக அதே போல் ஒரு வீடு வீடு வாங்கி கட்டுறதோ இல்லை மாறி வாடகை வீடு போறதோ சொந்தமாக வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு வகையில் இடமாற்றம் உண்டு சரிங்களா அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு தனவர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றுங்க சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பதி பாவத்தை பார்க்குறார் மூன்றாம் பார்வையாக அதே போல் ஏழாம் பார்வையாக உங்கள் பாக்யஸ்தானத்தை பார்க்குறார் அதே போல் பத்தாம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ தொழில் பார்வைங்கிறது பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை அது வக்கரம் பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை பதினோராம் பாவத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக தொழில் மூலமாக இருந்த அந்த பிரச்சனை இல்லைங்க லாபத்தை கொடுக்க போதுங்க கண்டிப்பாக கொடுக்கும் அதே போல் யாரெல்லாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் டைவர்ஸ் ஆகிடுச்சு மறுமணம் நடக்குமாங்கிறவங்களுக்கு மறுமணம் கண்டிப்பாக நடக்கும் அதே போல் ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறனால கண்டிப்பாக அதனால் உங்களுடைய தனுசு ராசி என்பவர்களையும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கங்க அதே போல் உங்கள் அக்கிரம் அக்ராபதி அழுவை பார்த்துக்கோங்க அதுவும் முக்கியமாக தசா புத்தி நல்ல நேரம் தசா புத்தி நல்ல நேரம் சொல்லுவோம் அந்த கடை தசா எடுத்து இந்த புத்திகள் நடத்து அதற்கேற்ற பிள்ளை விடுங்க கண்டிப்பாக உங்கள் எல்லாமே நல்லா சக்ஸஸ் ஆக முடியும் அதேபோல் தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுத்துட்ற தனுசுராசி அன்புகள் நிறைய ஜாதகங்கள் அனுப்புறீங்க தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துற அனைத்து தனுசு ராசி அன்புகளுக்கும் நன்றியை கூறி இந்த வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு அனைத்து வாழ்க்கையிலும் அனைத்து முன்னெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்க